வணக்கம். அடுத்த மாநாட்டை மதுரையில் நடத்த திட்டமிட்டுள்ள தமிழக வெற்றிக் கழகம் அனுமதி தர மறுக்க திட்டமிட்டுள்ள திமுக. தமிழக வெற்றிக் கழகம் சமீபத்தில் தனது முதல் ஆண்டை நிறைவு செய்திருந்தது. முதல் பொதுக்குழுவை சிறப்பாக கூட்டி பல தீர்மானங்களை நிறைவேற்றி இருந்தார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் விஜய் அவர்கள் களத்திற்கு வந்து அரசியல் செய்வதே இல்லை. இவர் வீட்டில் இருந்து கொண்டு அரசியல் செய்கிறார். ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்ற முறையில் அரசியல் செய்யக்கூடிய இவர் எங்களை விமர்சிக்க கூடாது என பலர் தொடர்ந்து விமர்சித்து வந்தார்கள். விஜய் களத்துக்கு வந்தால் மிகப்பெரிய சிக்கல் நேரிடும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பல பேர் கூறியிருந்தும் கூட இவர்கள் அதனை ஏற்றதாக தெரியவில்லை. விஜயை இதை வைத்தே டேக்கிள் செய்து விமர்சனம் செய்து வந்தார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் கோயம்புத்தூரில் கொங்கு மண்டலத்தை சுற்றியுள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் சேர்த்து இரண்டு நாள் கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கத்திற்கு கலந்து கொள்ள வந்த விஜய் அவர்கள் கோயம்புத்தூரில் தான் தங்கியிருந்த ஹோட்டலிலிருந்து கருத்தரங்கம் நடைபெறும் இடம் வரையிலும் ரோட் ஷோ நடத்தினார். இந்த ரோட் ஷோ நடத்த திட்டமிட்டிருந்த விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி தான் காத்திருந்தது. அவர் எதிர்பார்த்ததை விட கூட்டம் அதிகமாக கூடிவிட்டது. விஜய் பதினோரு மணிக்கு தான் வருகிறார் என்று கேள்விப்பட்ட மக்கள் காலை ஆறு மணி முதலே அங்கு கூடிவிட்டதாக சொல்லப்படுகிறது. தெருக்கள் முழுவதும் மக்கள் கூட்டம் அதிகரித்தது. காவல்துறையினர் வெறும் ஐம்பது பேர் தான் அங்கு கூடியிருந்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு ஆய்வாளர் தலைமையில் ஐம்பது பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். ஆனால் அவர்களால் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. விஜய் அவர்கள் வரும்பொழுது கூட்டம் அலைமோதியது. பல தொண்டர்கள் வேன்களில் மீதே ஏறினார்கள். மேலும் செய்தி வாகனங்கள் கூட ஜீப்புக்கு மேல்புறம் நின்று கொண்டு அதை டெலிகாஸ்ட் செய்தார்கள். இதனால் விஜய் அதிருப்தி அடைந்ததாக கூறப்படுகிறது. காவல்துறை குறைவாக இருந்தாலும் கூட அந்த குழு மிக சிறப்பாக செயல்பட்டு மிகப்பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லாமல் அவர்களுக்கு பாதுகாப்பு பணியை வழங்கியது. உண்மையை கூற வேண்டும் என்றால் அவர்களால் முடியவில்லை என்றாலும் கூட குறைந்த அளவு காவல்துறையினரை வைத்து சிறப்பாக அவர்கள் செயல்பட்டார்கள். ஒரு கட்டத்தில் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்பது உண்மைதான். ஆனால் வேறு வழி இல்லாமல் அவற்றை சிறப்பாக செய்து முடித்தார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கொண்டு வரப்பட்ட பவுன்சர்களாலும் கூட முடியவில்லை. தமிழக வெற்றிக் கழகம் ஐயாயிரம் பேர் வரை கூடுவார்கள் என எதிர்பார்த்தார்கள். ஆனால் அங்கு கூடியதோ பல்லாயிரக்கணக்கானோர். இதனால் அவர்கள் எதிர்பார்த்ததை விட அதிக கூட்டம் என்பதனாலும் சரியான பாதுகாப்பு ஏற்பாடு இல்லை என்பதனாலும் இரண்டு நாள் கருத்தரங்கு மிகப்பெரிய சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டதாகவே சொல்லப்படுகிறது. கருத்தரங்கில் விஜய் அவர்கள் மிக சிறப்பாக சுருக்கமாக பேசினாலும் கூட கருத்தரங்கு சிறப்பாக நிறைவு பெற்றது. ஆனால் விஜய்க்கு கூடிய கூட்டத்தை பார்த்து அனைத்து கட்சியினரும் ஆச்சரியத்தில் வாய் பிளந்துள்ளார்கள் என்றுதான் கூற வேண்டும். பல செய்தி ஊடகங்கள் கூட விஜய்க்கு இவ்வளவு கூட்டம் கூடும் என எந்த அரசியல் கட்சியும் எண்ணவில்லை, விஜயே எண்ணியிருக்க மாட்டார் என்றே கூறுகிறார்கள். விஜயின் எதிர்பாராத இந்த ரோட் ஷோவை சிறிதும் எதிர்பார்க்காத திமுக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை வைத்து கோயம்புத்தூரில் ரோட் ஷோவை நடத்தினார்கள். இதற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் விமர்சனம் எழுப்பப்பட்டது. இருப்பினும் திமுகவினரோ நாங்கள் விஜய்க்காக இதை செய்யவில்லை, நாங்கள் ஏற்கனவே திட்டமிட்டிருந்தது ஆர்எஸ்புரத்தில் ஹாக்கி ஸ்டேடியத்தை திறப்பதற்காக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே அப்பாயின்மெண்ட் கொடுத்திருந்தார். நாங்கள் ஒன்றும் இதை திட்டமிட்டு செய்யவில்லை என குறிப்பிட்டிருந்தார்கள். மேலும் தங்களது அடுத்த கருத்தரங்கு கூட்டம் மதுரையில் நடைபெறும் என தமிழக வெற்றிக் கழகம் அறிவித்துள்ளது. ஆனால் விஜய் அங்கும் ரோட் ஷோ நடத்தினால் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும், அதற்கு அனுமதி தரக்கூடாது என திமுக தற்பொழுதே திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஏனெனில் விஜய்க்கு கூடக்கூடிய கூட்டத்தை பார்த்து மக்கள் மத்தியில் விஜய்க்கு மிகப்பெரிய செல்வாக்கு எழுந்து வருகிறது. இது ஆளும் கட்சி எதிர்க்கட்சிக்கே மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இது வாக்குகளாக மாறிவிட்டால் திமுக அதிமுக என்ற இரு கட்சிகளுக்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே மதுரையில் எப்பாடுபட்டாவது இந்த ரோட் ஷோவை நிறுத்த திமுக திட்டமிடும் என கூறப்பட்டு வருகிறது. நன்றி.